இப்போது இந்த இன்னொரு வருத்தமான செய்தியை பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா டெல்லி ஜூவில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்க யானை ஒன்று இறந்து போயிருக்கு. அதனுடைய வயசு என்ன அப்படின்னா 26 வயசு தான். பொதுவாக யானைகளோட ஆயுசு அப்படின்னு பார்த்திங்கன்னா அது 75 வயசு வரையும் வாழும். ஆனால் இது 25 வயசு இறந்துருக்கு. ஏன்னா வந்ததுலேருந்து வரும்போதே இந்த ஊருக்கு வரும்போதே இந்தியாவுக்கு வரும்போதே கூட ஒரு யானை இருந்திருக்கு. அது கொஞ்ச காலத்துலேயே வந்து ரெண்டு நல்லா இருந்திருக்கு கூட ஒரு யானை. ஆனால் கொஞ்ச காலத்துலேயே அந்த யானை என்னாச்சு அப்படின்னா கொஞ்ச காலத்துலேயே அந்த யானை வந்து இறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் இத்தனை வருஷமாக அது தனிமையாக தான் இருந்திருக்கு. இந்த யானை வந்து அது தனிமையாக தான் வந்து இருந்திருக்கு. எப்பவும் சோகமாகவே இருந்திருக்கு. ஏன்னா நம்ம மனுஷனுக்கு மட்டும் தனிமை கிடையாது, இந்த யானைகளுக்கும் தனிமை அப்படின்னா ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் தான் சொல்லலாம். ரொம்ப வருஷமாக தனிமையாக இருந்ததுனால அதால் ஒன்றுமே பண்ண முடியலை. எப்போ பாரு சோகமாக இருந்துக்கிட்டு தனிமையாக இருக்குது அப்படின்னு மனசு வெறுத்துரும். மனசு வெறுத்து அதால் சாப்பிட முடியாது. சாப்பிட முடியாது அப்படின்னா உடம்பு வந்து பாதிச்சிரும். இப்படி தான் வந்து பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு வழியாக வந்து இப்படி ஆகி இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்க யானை வந்து இறந்து போயிருக்கு. 26 வயசுல இந்த ஆப்பிரிக்க யானை வந்து இறந்து போயிருக்கு. இது ரொம்ப கொடுமையான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நன்றி.